அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் வைகுண்ட ஏகாதசினா என்ன, வைகுண்ட ஏகாதசி அப்போ எந்த நாளில் இரவு கண் விழிக்க வேண்டும், மேலும் விரதம் எப்படியெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க.
வைணவர்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று வைகுண்ட ஏகாதசி.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்போது வரும் என காத்து கொண்டிருப்பவங்க பலர். மற்ற மாதங்களில் வரும் ஏகாதசியை விட பெருமாள் வழிபாட்டிற்கும் புண்ணிய பலன்கள் பலவற்றையும் பெறுவதற்கு ஏற்ற மாதமான மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி தனிச்சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த விரதத்தை எப்படி இருந்தாலும் அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்குங்க. முழு பக்தியுடன் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதுங்க. வைகுண்ட ஏகாதசி விழா ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதியில வெகு விமரிசையாக நடத்தப்படும் புகழ்பெற்ற விழாக்கள் ஆகுங்க. வைகுண்ட ஏகாதசி என்றாலே இரவில் கண் விழிக்க வேண்டும், சொர்க்கவாசலை தரிசிக்க வேண்டும் என்றுதான் அனைவரின் மனதிலும் தோன்றுங்க. இந்த ஆண்டு எந்த நாளில் கண் விழித்து எப்போது விரதத்தை துவக்கி எந்த முறையில் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விரதங்கள்லேயே மிகவும் உயர்வானதாக கருதப்படுவது ஏகாதசி விரதங்க. 1000 நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனால் கூட விளக்க முடியாத மகிமை பெற்றது ஏகாதசி விரதம் என்று சொல்வாங்க. 15 நாட்களுக்கு ஒன்று என்ற விதத்தில் வருடத்திற்கு 24 அல்லது 25, சில நேரங்களில் 26 ஏகாதசிகள் வருவது உண்டுங்க. நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து வாழ்வில் அனைத்திலும் வெற்றி பெற்று இறைவனின் திருவடிகளை பெற வேண்டும் என்பதே ஏகாதசி விரதத்தின் நோக்கமாகுங்க. வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவங்க வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த ஏகாதசி விரதத்தை இருக்க வேண்டுங்க என்பதற்காக உண்டானதே மார்கழி மாத வளர்பிறையில வரும் வைகுண்ட ஏகாதசிங்க. மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசி என்றும் பெயருங்க. மற்ற ஏகாதசிகளில் விரதம் இருக்க தவறியவர்களும் கூட இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் மோட்சத்தை தரக்கூடியது என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்று பெயர் உண்டுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் அதிகாலையில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படுங்க. இதை தரிசனம் செய்பவர்களுக்கு பெருமாளின் அருள் நிச்சயம் கிடைக்குங்க. 2023ஆம் ஆண்டின் துவக்கத்தில் ஏற்கனவே ஒரு வைகுண்ட ஏகாதசி வந்துவிட்டதுங்க. தற்போது இரண்டாவது முறையாக டிசம்பர் 23ஆம் தேதி மீண்டும் வைகுண்ட ஏகாதசி வர உள்ளதுங்க. பொதுவாக வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது 3 நாட்கள் இருக்க வேண்டிய விரதமாகுங்க. இந்த ஆண்டு எந்த நாளில் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை துவக்கி எந்த நாளில் நிறைவு செய்ய வேண்டும், எந்த நாளில் இரவு கண் விழிக்க வேண்டும் என்பதை இங்கு நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆண்டு 2 நாட்கள் ஏகாதசி திதி உள்ளதால எதை கணக்கில் எடுத்துக்கொண்டு எந்த நாளில் விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்ற குழப்பமும் பலருக்கும் இருக்குதுங்க. இந்த ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி காலை 10 மணி வரை தசமி திதியும் அதற்கு பிறகு ஏகாதசி திதியும் அமையுதுங்க. டிசம்பர் 23ஆம் தேதி காலை 6:27 வரை ஏகாதசி திதி இருக்குதுங்க. அதற்கு பிறகு துவாதசி திதி துவங்கி டிசம்பர் 24ஆம் தேதி காலை 7:13 வரை இருக்குதுங்க. ஏகாதசி விரதம் இருப்பவங்க ஏகாதசி திதியில விரதத்தை துவங்கி துவாதசி திதியிலே முடிக்க வேண்டுங்க என்பது விதி. இதனால் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவங்க டிசம்பர் 22ஆம் தேதியே துவங்கிவிட வேண்டுங்க. அன்று பகல் பொழுது வரை உணவு உட்கொள்ளலாங்க. அன்று அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று விட்டு வந்து விரதத்தை துவங்குவது சிறப்பானதுங்க. இரவில் முடிந்தவர்கள் உபவாசமாகவும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளையும் எடுத்துக்கொண்டு அன்று இரவு வழக்கம் போல் தூங்கலாங்க. பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலை கணக்கில் வைத்தே மற்ற கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படுங்க. அதன்படி இந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதியன்று அதிகாலை 4 மணிக்கு சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதவாசல் திறக்கப்படுங்க. அதை டிவியிலோ அல்லது முடிந்தவர்கள் நேரிலோ சென்று தரிசித்துவிட்டு அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்க வேண்டுங்க. அன்றைய தினம் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது என்பதால் முன்பே பறித்து வைத்தோ அல்லது கடைகளில் வாங்கியோ வைத்துக் கொள்ளலாங்க. இந்த துளசி இலைகளை பெருமாளுக்கு படைத்துவிட்டு தண்ணீரில் போட்டு வைத்து அதை நாள் முழுவதும் குடிக்க தண்ணீர் எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாங்க. டிசம்பர் 23ஆம் தேதி முழுவதும் பெருமாளின் நாமங்களை சொல்லி இறைவனின் சிந்தனையிலேயே இருப்பது மிகவும் சிறப்பானதுங்க. டிசம்பர் 23ஆம் தேதியன்று இரவுதான் கண் விழிக்க வேண்டுங்க. டிசம்பர் 24ஆம் தேதி காலை நெல்லிக்காய், அகத்திக்கீரை உள்ளிட்டவை சேர்த்த முழுமையான உணவு தயாரித்து பெருமாளுக்கு படைத்து விட்டு நாமும் உண்ணலாங்க. அதற்கு பிறகு பகலில் உணவு எடுத்துக்கொள்ளலாங்க. ஆனால் தூங்கக்கூடாதுங்க. அன்று மாலை வீட்டில் விளக்கேற்றி வைத்து பெருமாளை வணங்கிவிட்டு இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்க அருள் செய்ததற்கு நன்றி தெரிவித்து விட்டு அதற்கு பிறகு தூங்க செல்லலாங்க. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் வைகுண்ட ஏகாதசியானது பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையில வருதுங்க. இதனால இந்த வைகுண்ட ஏகாதசி இரட்டிப்பு பலன் தருவதாக இருக்குங்க. பொதுவாகவே பெருமாளுக்கு சனிக்கிழமையில விரதம் இருப்பது நல்லதுங்க. அதிலும் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியே சனிக்கிழமையில வருவதால இது 2 மடங்கு புண்ணிய பலன்களை தரும் வைகுண்ட ஏகாதசியாக இருக்கும் என பக்தர்கள் நம்புறாங்க. வைகுண்ட ஏகாதசி 2023 இந்து நாட்காட்டியின்படி வைகுண்ட ஏகாதசி என்பது ஒவ்வொரு ஆண்டும் சூரியன் தட்சிணாயனத்தில் இருந்து உத்தராயணத்தில் நுழைவதற்கு முன்பு வரும் ஏகாதசி ஆகுங்க. புராணங்கள் படி விஷ்ணுமூர்த்தி கருட வாகனத்தில் 3 தெய்வங்களுடன் முல்லோல காலத்தில் இருந்து பூலோக காலத்தில் நுழைந்து அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளிக்கிறார். அதனால தான் இந்த ஏகாதசியை முக்கொடி ஏகாதசி என்று அழைக்கிறாங்க. இவை அஷ்டாதச புராணங்களில் தெளிவாக விவரிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த புனித நாளில் சொர்க்கத்திற்கான பாதை திறக்கும் என்று பலர் நம்புகிறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தால் ஆயிரக்கணக்கான வருட தவத்தின் பலன் கிடைக்கும் என்று பலர் நம்புகிறாங்க. இந்த நிலையில் வைகுண்ட ஏகாதசி விரத தேதி, பூஜை முறை மற்றும் முக்கியத்துவத்தை இப்போது தெரிந்து கொள்ளலாங்க. வைகுண்ட ஏகாதசினா என்ன? முக்தி அடைய வேண்டுமானால் உத்தர துவாரையை தரிசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க பண்டிதர்கள். மார்கழி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் ஏகாதசி உத்தர துவார தரிசன ஏகாதசி, முக்கொடி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி எனப்படுங்க. இந்த நன்னாளில் அனைத்து கோவில்கள்லையும் வடக்கு வாசலில் இருந்து பக்தர்களுக்கு தரிசன வசதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனை தரிசிப்பவங்க முக்தி அடைவதால் இது மோட்சத்த ஏகாதசி என்றும் அழைக்கப்படுதுங்க. ஏகாதசி என்றால் 11, அதாவது 5 கர்மேந்திரியங்கள், 5 புலன்கள் மற்றும் மனம் மொத்தம் 11. ஏகாதசி என்பதன் அர்த்தம் இவற்றை கட்டுப்படுத்தி கொண்டு விரத தீட்சை செய்வதாகுங்க. அடுத்து உத்தரத்வார தரிசனம். வைகுண்ட ஏகாதசி நாளில் வடக்கு வாசல்ல இருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தரிசிக்க பலர் ஏங்குறாங்க. வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்பட்ட இந்நாளில் ஸ்ரீஹரி மும்மூர்த்திகளுடன் பூமிக்கு வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாருங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டுங்க. ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டுங்க. குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாங்க. ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணம் கொண்டு துளசியை பறிக்க கூடாதுங்க. புராணங்களின்படி ஒரு முறை அசுரர்களின் வன்முறையை தாங்க முடியாமல் அனைத்து தெய்வங்களும் வடக்கு வாயில் வழியாக நுழைந்து விஷ்ணுமூர்த்தியை தரிசிக்க தங்கள் மதில் சுவருக்கு சென்றாங்க. விஷ்ணு பகவான் நம்மை ஆசீர்வதித்து அசுர வேதனைகளை இருந்து விடுவிப்பார் என்று பக்தர்கள் நம்புறாங்க. எனவே வடக்கு வாசலை தரிசித்தால் நம்மை துன்புறுத்தும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. இந்த ஏகாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நீராட வேண்டுங்க. உண்ணாவிரதத்தை தொடங்கி நெய் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டின் பூஜை மந்திரியில் உள்ள விஷ்ணுவின் படம் அல்லது சிலையின் முன் தியானம் செய்யுங்க. விஷ்ணு பூஜை செய்யும் போது துளசி மலர்கள், கங்கை நீர் மற்றும் பஞ்சாமிர்தம் சேர்க்க வேண்டுங்க. நீங்கள் மாலையில் புதிய பழங்களை சாப்பிடலாங்க. ஏகாதசியின் மறுநாள் ஏழைகளுக்கு உணவு வழங்க வேண்டுங்க. ஏகாதசி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறையில 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில வரும் ஒரு நாளை குறிக்கும். இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுது. அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் 11வது திதி ஏகாதசி ஆகுங்க. ஏகாதசி என்னும் வடமொழி சொல் 11 என பொருள்படுங்க. 15 நாட்களை கொண்ட தொகுதியில 11வது நாளாக வருவதால் இந்த நாள் இப்பெயரால் அழைக்கப்பட்டது. 30 நாட்களை கொண்ட சந்திர மாதம் ஒன்றில் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் பூரணை ஈராக உள்ள சுக்கிலபட்சம் எனப்படும் வளர்பிறை காலத்தின் 11ஆம் நாளும், பூரணையை அடுத்து வரும் நாளில் இருந்து அமாவாசை முடிய உள்ள கிருஷ்ணபட்சம் எனப்படும் தேய்பிறை காலத்தின் 11ஆம் நாளுமாக 2 முறை ஏகாதசி திதி வருங்க. அமாவாசையை அடுத்து ஒரு ஏகாதசி சுக்லபட்ச ஏகாதசி என்றும், பூரணியை அடுத்த ஏகாதசியை கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்றும் அழைக்கிறாங்க. ஏகாதசி குறித்து பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பதிவை நீங்கள்